எல்லோருக்கும் வணக்கம். Simma Jothidalayam மூலமாக உங்களெல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் நாலாம் பாவம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம், இதன் அதிபதி ஒவ்வொரு பாவத்திலும் போய் நின்றிருந்தா அதற்கான பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி ஒரு பதிவாக பார்க்க போகிறோம். அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராசி கட்டம் என்று சொல்லக்கூடிய கட்டத்தில் முதல் பாவம், அதாவது லக்னம், லான்னு ஒரு சிம்பிள் போட்டிருக்கும், இல்லைன்னா ஒரு கிரா கிராஸ் மார்க் போட்டிருக்கும். அந்த முதல் கட்டத்திலிருந்து எண்ணி வரும்போது பொழுது நாலாவது கட்டமாக வரக்கூடியதுதான் நாலாவது பாவம். இப்போ ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒவ்வொரு அதிபதி இருப்பார், நாலாம் அதிபதி. இப்போ மேச லக்னத்திற்கு நாலாம் அதிபதி வந்து சந்திர பகவான், ரிஷப லக்னத்திற்கு நான்காம் அதிபதி வந்து சூரிய பகவான், மிதுன லக்னத்திற்கு நான்காம் அதிபதி வந்து புதன் பகவான். இந்த மாதிரி ஒவ்வொரு அது ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒவ்வொரு அதிபதி இருப்பார். அந்த அதிபதி போய் ஒவ்வொரு பாவத்திலையும் ஒன்றாம் பாவம், லக்ன பாவம், ரெண்டாம் பாவம், மூன்றாம் பாவம் இப்படி அமர்ந்தா அதற்கான பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு ஒரு பதிவாக பார்க்க போகிறோம். இந்த நான்காம் பாவம் என்று சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா வாழ் ஒருவருடைய சுகஸ்தானத்தை பற்றி சொல்லக்கூடியது. வாழ்வில் அவர் அனுபவிக்கக்கூடிய சுகபோகங்களை பற்றி, லக்ஸுரி லைஃப், அவர் நிம்மதியாக வாழ்றாரா, வாழ்க்கையில் எப்படி இருக்காரு, சுகபோகமாக வாழ்றாரா அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடியது இந்த நான்காம் பாவம் தான். தாயாரை பற்றி சொல்லக்கூடியது, ஒருவருடைய தாயாருடைய நிலை, தாய் வழி உறவினருடைய நிலை, இதையெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது. வீட்டில் உள்ள சுப நிகழ்ச்சிகள், வீட்டில் நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி சொல்லக்கூடியது. ஒருவர்கிட்ட நம்ம ஒரு ஆலோசனை கேட்டு, ஏன்னா இதை அப்படி செய்யலாமா, ஒரு அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ மனைவி கிட்டேயோ நண்பர்கள்கிட்டயோ, இந்த மாதிரி ஒரு நம்ம நம்ம சுற்றி இருக்கிற நபர்கள், பழகிற நபர்கள்கிட்ட சில ஆலோசனை கேட்டு செய்வோம். தொழில் சார்ந்த வகையிலையோ நமக்கு தெரியாத ஐடியாவில் ஆலோசனை கேட்டு செய்வோம் பார்த்தீங்களா, அதை பற்றி சொல்லக்கூடியது. யார்கிட்ட போய் ஆலோசனை கேட்பான், யார் வந்து இவங்ககிட்ட இவர்கிட்ட ஆலோசனை கேட்பாங்க, இதையெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது நான்காம் பாவம். ஒருவருடைய இந்த உயர்கல்வின்னு சொல்லக்கூடியது, அதாவது ஆரம்ப கல்வி, அது முடிஞ்ச பிறகு வரக்கூடிய உயர்கல்வியை பற்றி சொல்லக்கூடியது, அதில் எப்படி படிப்பாங்க இருப்பாங்க, அதை பற்றி சொல்லக்கூடியது இந்த நான்காவது பாவம். இந்த மாதிரி நான்காம் பாவத்திற்கு நிறைய காரகத்துவங்கள் இருக்குது. குறிப்பிட்ட சில காரண காரகத்துவங்களை மட்டும் வைத்து அதை பாவங்களோடு இணைத்து நான் பலனா இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த நாலாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால், ஒன்றாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன்? இவருடைய தாயார் வந்து ஏதாவது ஒரு செயல் செய்ய போகும்போது, ஒரு விஷயம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா இவரிடம் வந்து ஒரு ஆலோசனை கேட்ட பின் அந்த செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இவரது தாயார். இவங்க அம்மா வந்து ஏதோ ஒரு வேலையை செய்ய போகிறாங்கன்னு வச்சுக்கலேன், அந்த வேலையை செய்யறதுக்கு முன்னாடி ஏப்பா தம்பி சாமி இந்த வேலையை செய்வா நான், இது செஞ்சால் நல்லா இருக்குமா, இதனால எல்லாத்துக்கும் நல்லது நடக்குமா அப்படின்னு சில விஷயங்களை கேட்டு அதன் பின் சில செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இவரது தாயார்கள். இவருக்கு இருக்கக்கூடிய எல்லா வித குணநலங்கள், அதாவது இவருக்கு இருக்கக்கூடிய கேரக்டர் எல்லாமே இவர் தாயாரிடமிருந்து அப்படியே பெற்றதா இருக்கும். அவங்க அம்மா வரையே பையன் செய்யறான்டா அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாழ்வில் தன்னை பற்றி அதிகப்படியான கனவுகளை காணக்கூடியவர்கள் இந்த நாலாம் அதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடியவர்கள். அதாவது அதிகப்படியாக தன்னை பற்றி கற்பனை காண்றது, நான் எதிர்காலத்தில் இப்படி ஆயிரணும் அப்படி ஆயிரணும் இப்படிங்கிற தன்னை பற்றி அதிகப்படியான கனவுகளை காணக்கூடியவர். தன்னை பற்றியே அதிகமாக சிந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நாலாம் அதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஒரு விஷயத்தை பற்றி தன்னை பற்றி, அதுவும் தனக்கு என்ன தேவை, எதிர்காலத்தில் நான் எப்படி இருக்கணும், என்னென்ன நான் எதிர்காலத்தில் செய்ய போகிறேன், எனக்கான லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும், இப்படிங்கிறத பற்றி தன்னை பற்றி அதிகப்படியான கனவுகளையும் தன்னை பற்றி அதிகப்படியான சிந்தனையும் செய்யக்கூடிய நபர் வந்து நாலாம் அதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். பொதுவாகவே தாய் வழி உறவுன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தாய் வழி உறவு கூட ஏதாவது ஒரு பகை அப்படின்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னால், ஒரு பத்திரிகைக்கு வராங்க, நம்ம வீட்டில் இல்லாத நேரத்தில் வச்சுட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பகை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அவனே தேடி வரட்டும்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தாய் வழி உறவுகள் தன்னை தேடி வரட்டும், அவன் வரட்டும், நம்ம எதுக்கு அவங்ககிட்ட போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த நாலாம் அதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடியவர்கள். பொதுவாகவே இவரிடம் ஏதாவது ஒரு காரணத்துல பிரச்சனை போட்டு பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா அந்த நபர் மீண்டும் வந்து இவரிடம் அவரே வந்து பேசுவார். இவன் இவன் கண்டுக்கவே மாட்டார், அவன் வரட்டுன்னு அவனே அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி பிரிந்த நபர் மீண்டும் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இந்த நாலாம் அதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். எந்த ஒரு செயலையும் இவங்கள மாதிரி ஸ்பீடாக யாருனாலையும் செய்ய முடியாது. இப்போ ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு செயலை செஞ்சுட்டு இருக்காங்க, ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த வேலையை ஃபர்ஸ்டால இவங்க முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. அந்த ஸ்பீடு வந்து இவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும் நாலாம் அதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நான்காம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவர்களுடைய குடும்பத்திற்கு, இவர் மனைவி குழந்தைகள் இப்படி இருக்கக்கூடிய இவரது குடும்பத்திற்கு தாயாருடைய ஆதரவு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். பையன் கஷ்டப்பட்டிருக்கானே, நம்ம பிள்ளை கஷ்டப்பட்டுட்டு இருக்கே அப்படின்னு தாயாருடைய ஆதரவு கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இவரது குடும்பத்திற்கு. தாயார் மூலியமாக பொருளாதார பொருளாதார ஆதரவு கொண்ட நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த நாலாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள். இவங்க அம்மா அடிக்கடி ஏதாவது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை சில உதவிகளை இவர்கள் குடும்பத்துக்கு செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதாவது மனதில் அதிகப்படியான பிடிவாத குணம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை எடுத்து முடிவு முடிவு பண்ணி இதைத்தான் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை எவன் சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. அந்த விஷயத்தை செஞ்சே ஆவாங்க. அந்த பிடிவாத குணம் மனதில் அதிகப்படியான, இல்லை ஒரு விஷயத்தை செய்டான்னு யாராவது சொன்னாலும் இவங்க செய்ய முடியாத முடிவு பண்ணிட்டா செய்ய முடியாதுதான். அந்த பிடிவாத குணம் இவர்கிட்ட இருந்து கொண்டே இருக்கும். இந்த நாலாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு இழந்ததை மீட்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டே இருக்கும். அது செல்வமா இருக்கலாம், இல்லை வாழ்க்கையில ஏதாவது இவங்க அனுபவிக்கணும்னு நினைச்சது இழந்திருக்கலாம், தாயார் வழியில தந்தையார் வழியில அந்த இழந்த விஷயத்தை அடைந்தே ஆக வேண்டும் வேண்டும் என்ற எண்ணம் மனதில் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இவரது தாயார் மனதில் பட்ட விஷயத்தை அப்படியே உடனே சொல்லக்கூடிய நபர்களா, யார் எங்க இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க. இவன் பெரியவன், இவன் சின்னவன், ஐயோ நமக்கு வேண்டப்பட்டவர் இருக்கானே, இவங்ககிட்ட போய் எப்படி அந்த விஷயத்தை சொல்றது அப்படின்லாம் இல்லாம மனதில் பட்டதை மனதில் நினைத்ததை உடனே அப்படியே சொல்லக்கூடிய நபர்களாக இவரது தாயார் இருப்பார்கள். இவர் தாயார் வந்து நல்ல வாக்கு சாதுரியம் படைத்த நபர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு இட எந்த ஒரு இடத்துலையும் எதையும் நின்று பேசி சாதிக்கக்கூடிய வல்லமை வந்து இவரது தாயார்கிட்ட இருக்கும்.
அடுத்து இந்த நான்கா நான்காம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். இவரது தாயார் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா வாழ்க்கையில நிறைய முயற்சிகளை, வாழ்க்கையில ஆரம்ப காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய முயற்சிகளை மேற்கொண்டே இருக்கக்கூடிய நபர்கள். ஏதோ ஒரு விஷயத்தை செய்வதற்கு அந்த மாதிரி வாழ்க்கையில் அதிகப்படியான முயற்சிகளை செய்த நபர்களாக இருப்பார்கள். இந்த நாலாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கவர்கள் வந்து தாயார்கள். நல்ல ஒரு தைரியம் படைத்த தாயாரை பெற்ற நபர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துல எங்கள் அம்மாலாம் இல்லைன்னா நாங்களாம் இல்லைடா, சின்ன வயசுலேருந்து எங்கள் எல்லாத்தையும் தைரியமாக ஒத்தையாளாக நின்று குடும்பத்தையே எங்கள் அப்பா எங்களை எல்லாத்தையும் நின்று வளர்த்துச்சுடா எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்கள் நபர்களாக இருப்பார்கள். இந்த நான் மூன்றாம் அதிபதி சாரி நாலாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு தாயார். மனம் வந்து அடிக்கடி வாழ்க்கையில இவர்களுக்கு மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு விஷயம் செய்யலாமா வேண்டாமா, ஏன்டா அந்த விஷயத்தை போய் செஞ்சோம், பேசாமல் செய்யாமையே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரியான மனம் சார்ந்த விஷயங்களில் அடிக்கடி மாற்றத்தை சந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு விஷயத்தை செய்யலாம்னு முடிவு பண்றது, கடைசியில பார்த்தா ஐயோ வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுது, இல்லை செய்ய வேண்டாம்னு முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க, பார்த்தா வாடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான மனம் சார்ந்த விஷயங்களில் அதிகப்படியான மாற்றம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வாகனம் சார்ந்த மாற்றம் வாழ்க்கையில அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கும். இந்த நாலாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு வண்டி புதுசா வந்தா உடனே இப்போ அந்த வண்டி எடுக்கிறது, இல்லை வச்சிருக்க வண்டியை கொஞ்ச நாள் ஓட்டுறது, திருப்பி அடுத்து பார்த்தா ஒருத்தன் பார்த்தீங்கன்னா வண்டி அந்த இத்து போய் தொங்குற வரைக்கும் ஓட்டிட்டு இருப்பானுங்க. இவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. அந்த வண்டியை வந்து அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களாக இந்த நாலாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். இவரது தாயார் பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்து நாங்கள்லாம் அந்த காலத்துல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இறந்த கால நினைவுகளை சொல்லி வளர்க்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நாங்களாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம் தம்பி அப்படின்னு சொல்லி அந்த இறந்த கால நினைவுகளை தன்னுடைய குழந்தைகளுக்கும் குடும்பத்திற்கும் சொல்லி வளர்க்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இவரது தாயார். இந்த நாலாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடியவரது தாயார். இவர்களுடைய மனம் அதிக அளவு பெரும்பாலும் பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களை நோக்கி போகக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த நாலாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள். இவங்களுக்கு மனம் பார்த்தீங்கன்னா டைம் பாஸ், என்டர்டைன்மெண்ட் அப்படி அப்படிங்கிற மாதிரி சிந்தனையிலேயே போகக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த நாலாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். நாலாம் அதிபதி நாலாம் இடத்திலேயே இருக்கக்கூடிய நபர்கள். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா தான்டா எல்லாமே, எங்கள் அம்மா இல்லைன்னா எங்கள் வீட்டில் ஒரு துரும்பு கூட நகராது அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய, ஏன்னா இவங்க வீட்டில் அவங்க அம்மா தான் எல்லாமே முன்னாடி நின்று யாருக்கு யாரை எங்கே வைக்கிறோம், யாருக்கு எதை கொடுக்கணும், யாருக்கு எதை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கரெக்டாக எல்லா விஷயத்திலும் செயல்படக்கூடிய தாயாரை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். நல்லா தாயாருக்குரிய அன்பு, கருணை, பாசம், இந்த அமைதி, சாந்தம், இந்த குணங்களை முழுமையாக பெற்ற தாயாரை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில் இன்னைக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ஆனால் கண்டிப்பாக என்னைக்கா ஒரு நாள் இடம், நிலம், வீடு, வாகன யோகம் கொண்ட நபர்களாக இந்த நாலாம் அதிபதி நாலாம் இடத்திலேயே இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. இன்னைக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்ப்பா, எனக்கு இருக்கக்கூடிய திசா புத்தி சரியில்லை, எனக்கு நடக்கக்கூடிய காலம் சரியில்லை, ஆனால் வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாள் இடம், நிலம், வீடு, வாகன சார்ந்த யோகங்களை பெறக்கூடிய நபர்களாக இந்த நாலாம் அதிபதி நாலாம் இடத்திலேயே இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். வாழ்க்கையில பிரிந்த நபர் கண்டிப்பாக இவரிடம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இந்த நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும்.
என்னைக்கு இவங்க கூட சண்டை போட்டு ஒருத்தன் போனாலும் அவங்க அவனே வந்து பேசக்கூடிய வாய்ப்பு இல்லை, அவனே வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இந்த நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். தாய் வழி ஆதரவு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தந்தையார் உறவு வழியில நல்ல ஒரு ஆதரவு இருக்கும், ஒரு சிலருக்கு தாய் வழி உறவுல ரொம்ப ஆதரவு இருக்கும். அந்த மாதிரி தாயார் வழி உறவுகளில் ரொம்ப ஆதரவு, அவங்க வந்து அடிக்கடி வந்து இவர்களுக்கு உதவி செய்யறது, அவர்கள் கூட நல்ல நல்ல இணக்கமாக இருக்கிறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இந்த நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். மனதில் கொஞ்சம் சுயநல எண்ணம் கொண்ட நபர்களாக, அதிகப்படியான சுயநலம், முதல் ஃபர்ஸ்ட் நமக்கு ஒதுக்கிறப்பா இதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிற மனதில் சுயநல எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இவர்கள் தொழில் சார்ந்த கனவுகளை வா மனதில் யோசித்துக் கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் இவங்களுக்கு பிஸ்னஸோட தாட்டு, இந்த எதிர்காலத்தில் நம்ம பத்து வருஷத்துல இப்படி ஆயிரும், நம்ம கம்பெனி ஒரு லிமிடெட் கம்பெனி ஆக்கிடணும் இப்படிங்கிற மாதிரி அந்த தொழில் சார்ந்த கனவுகளை அதிகப்படியான மனதில் வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இந்த நாலாம் அதிபதி நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இவர்கள் மனம் முழுவதும் குழந்தைகளை பற்றின சிந்தனை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அதாவது எங்கேயாவது வெளியூர் போனாலும் சரி, ஏதோ ஒரு வேலை விஷயமா போனாலும் சரி, ஐயோ நம்ம பையன் சாப்பிட்டான் ஸ்கூலுக்கு கொண்டே விட்டு வருவான், பிள்ளை என்ன பண்ணுறாங்களோ அப்படிங்கிற அந்த மனம் முழுவதும் குழந்தைகளை பற்றின அந்த கவலை கொண்ட நபர்கள், குழந்தைகளை பற்றின யோசனை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். இவரது தாயார் நல்ல ஒரு ஆன்மீக நாட்டம், இறை சிந்தனையோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவரது தாயார் நிறைய மந்திரங்களை தெரிந்து வைத்து இறை வழிபாட்டின் பொழுது அந்த மந்திரங்களை சொல்லி வழிபடக்கூடிய நபர்களை பெற்ற தாயாரை கொண்டவர்கள் இவர்கள். இந்த நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். இந்த இறைவனிடத்துல பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையை எப்படியாவது சரி செய்து கொடுப்பா, நான் உனக்கு இந்த மாதிரி மொட்டை அடிச்சுக்கிறேன், காது குத்திக்கிறேன், அலகு குத்திக்கிறேன், இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது ஒரு வேண்டுதல், ஒரு பிரார்த்தனை இறைவனிடத்துல வைக்கிறோம் பார்த்தீங்களா. மனை மனதில் வந்து அது சார்ந்த பிரார்த்தனைகளை அடிக்கடி இறைவனிடத்தில் வைக்கக்கூடிய தாயா தாயாரை பெற்ற நபர்களாகவும் இருப்பாங்க. இவர்களும் பார்த்தீங்கன்னா மனதில் வந்து அதிகப்படியான பிரார்த்தனைகளை இறைவனிடத்துல வைக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. இப்போ இவங்க அம்மா பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வீட்டில் திடீர்னு உடம்பு சரியில்லை அப்படின்னா, இந்த நான் பையனுக்கு சரி பண்ணி கொடுத்துருமா, பூ பூக்குழி இறங்குறேன், தீச்சட்டி எடுக்கிறேன், இந்த மாதிரி ஏதோ ஒரு வேண்டுதல் மனதில் பிரார்த்தனை வைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி இவங்க அம்மா அடிக்கடி ஏதோ ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிட்டே இருப்பாங்க இறைவன்ட்ட. இவர்களுக்கும் அந்த குணம் அடிக்கடி இருந்து கொண்டே இருக்கும். இந்த நாலாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவரது தாயார் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில இவர்களுக்கு ஏதாவது ஒரு சம்பந்தமான ஆலோசனை கூறிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இவரது தாயார்கள். அதாவது இந்த நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தாயார் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு ஆலோசனை ஏதோ ஒன்று, இப்போ தம்பி இப்படி செய்யாதப்பா, இல்லை இப்படி செய்யப்பா, இது உனக்கு நல்லா இருக்கும், இதை செஞ்சேன்னா உனக்கு பின்னாடி பிரச்சனை வராது, இந்த மாதிரியான ஆலோசனைகளை இவரது தாயார் வந்து இவருக்கு அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மனம் சார்ந்த வகையில அடிக்கடி மன சஞ்சலம் அடையக்கூடிய நபர்களாக இந்த நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. எதையாவது ஒரு விஷயத்தை மனசுக்குள்ள போட்டுட்டு தேவையில்லாம அதை பத்தி குழப்பிக்கிட்டே இருக்கிறது, ஒரு விஷயத்தை செய்யலாமா, செஞ்சா பிரச்சனை வந்துருமா, இப்படிங்கிற அந்த மனசஞ்சலத்தை அடிக்கடி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு மனம் சார்ந்த வகையில ஒரு ஒரே ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அன்னைக்கு செலவு அவங்க கையில் இருக்கிறத செலவு பண்ணாதான் நிம்மதியை தூக்கம் வரும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். எப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேணும்னு இவங்க செய்யறதில்ல, அந்த மனம் அதைத்தான் விரும்பும், அதை எப்படியாவது முடிச்சிடணும். கடைசியில் எம்டி ஆன பிறகு சரி விடு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான மனம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தாயாருடன் அடிக்கடி கருத்து மோதல்களில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த நாலாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தாயாருக்கு அடிக்கடி ஹெல்த் இஷ்யூஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த நாலாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர்களது மனம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பழக்க வழக்கத்திற்கு எதிரான மனதை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இப்போ ஒரு பாரம்பரியமாக நம்ம குடும்பத்தில் ஒரு விஷயம் செஞ்சுட்டு வரோம்னு வச்சுக்கோங்க, அந்த விஷயத்தை ஏன் செய்யணும், நம்ம முன்னோர்களாக செஞ்சுருக்காங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க கூட அது அவங்க செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு அந்த விவரம் இல்லை, அதெல்லாம் என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிற மனம் சார்ந்த வகையில் தன்னுடைய பழக்க வழக்கத்திற்கு, குடும்ப பழக்க வழக்கத்திற்கு, நம்மளுடைய தம் நம்மளுடைய சமுதாய பழக்க வழக்கத்திற்கு மனம் எதிராக கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த நாலாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் மனதில் அதிகப்படியான சோம்பேறித்தனத்திற்கு இடம் கொடுத்துருவாங்க. விட்றா இன்னைக்கு தாண்டா அந்த வேலையை வாங்கியிருக்கோம், நாளை கொடுத்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரியான அந்த எண்ணத்திற்கு இடம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இந்த நாலாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். அடுத்து இந்த நான்காம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். இவர் இவர் பார்த்தீங்கன்னா அந்த ஏழாம் இடம் என்பது திருமணத்தை பற்றி. இந்த ஏழாம் பாவம் வந்து ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு எடுத்துங்க, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு எடுத்துக்கங்க. இவர்களுக்கு களத்திரம் வந்த பிறகு, அதாவது மனைவியோ கணவனோ அந்த மாதிரி ஒரு களத்திரம் வந்த பிறகு வா நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு, இல்லை பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை சில மாற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இந்த ஏழாம் நான்காம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். தன்னுடைய களத்திரம் பற்றி திருமணம் ஆன கணவனோ மனைவியோ அவர்களை பற்றி எதிர்கால அந்த கனவுகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அதாவது என் மனைவி இப்படி இருக்கணும், என்னுடைய கணவன் இப்படி இருக்கணும், அவங்களுக்கு இந்த மாதிரியான குணங்கள்லாம் இருக்கணும், அவங்க கூட இப்படிலாம் நான் வாழ போகிறேன் இப்படிங்கிற மாதிரியான களத்திரத்தை பற்றின எதிர்கால கனவுகளை கொண்ட நபர்களாக இந்த நான்காம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். இவரது தாயார் அந்த களத்திரத்திடம் வந்து ஒரு ஆலோசனை கேட்டு அதன் பின் செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இப்போ ஒரு மருமகனோ மருமகளோ இருக்காங்களா, ஏப்பா இதை நம்ம செய்யவானானே அப்படிங்கிற மாதிரியாக இவரது தாயார் வந்து அந்த களத்திரத்திடம் ஒரு ஆலோசனை பெற்று அதன் பின் செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவரது நண்பர்கள் இவரிடம் வந்து ஏதாவது ஒரு ஆலோசனை கேட்டு அதன் பின் சில செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவரது நண்பர்கள் களத்திரம் சொன்ன விஷயத்தை, அந்த களத்திரம் சொன்ன ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி விட்டுருக்காங்கன்னு வச்சுங்களேன், அதில் ஞாபகம் மறதி கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த நாலாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள். இப்போ வெளியே போறீங்களா, ஏதோ ஒன்று வாங்கிட்டு வாங்கன்னா வீட்டுக்கு வந்து வாங்கிட்டீங்களான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லுவாங்க, மறந்துட்டோம் அப்படின்னோம்ல. அது மாதிரி களத்திரம் சொன்ன விஷயத்தை, கணவனோ மனைவியோ சொன்ன விஷயத்தை வாழ்வில் ஞாபகம் மறதி செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாழ்வில் இவர்களுக்கு நண்பர் வட்டாரங்கிற அந்த இது வந்து மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நாலாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்.
நம்ம ஸ்கூல் படிக்கிறப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க, காலேஜ் படிக்கிறப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க, நம்ம இருக்கக்கூடிய இடத்துல, தொழில் பண்ணக்கூடிய இடத்துல, இந்த மாதிரி நண்பர்கள் வட்டாரம், நண்பர்கள் வாழ்வில் வாரிக்கு மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நான்காம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். வாழ்வில் அதிகப்படியான எதிர்ப்புகளை மறுப்புகளை சந்தித்து தாயாரை பெற்ற நபர்களாக இருப்பாங்க. எங்கள் அம்மா ஆரம்ப காலத்துல ஏதோ ஒன்று சொ செஞ்சால் யாராவது ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்கடா, இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எதிர்ப்புகளையும் ம மறுப்புகளையும் சந்தித்த தாயாரை பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இந்த நாலாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். அடுத்து இந்த நாலாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இவர் தாயாரிடம் அடிக்கடி கருத்து மோதல்களில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இப்போ அவங்க அம்மா ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னா இவங்களுக்கு பிடிக்காது, இல்லை இவங்க சொல்கிறது அவங்க அம்மாவுக்கு பிடிக்காது, இந்த மாதிரி ஏதோ ஒரு சம்பந்தமான ஒரு கருத்து மோதல்களில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி இவரது தாயார் வாழ்வில் பல தடை தோல்விகள் பிரச்சனைகளை சந்தித்து வாழக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இவரது தாயார். எங்கள் அம்மாலாம் வந்து சின்ன வயசுலேருந்து அவ்வளோ பிரச்சனை சந்திச்சு இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கடா, இன்னைக்கு தான் ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா, அந்த மாதிரி இவரது தாயார் பல தடைகளையும் தோல்விகளையும் பிரச்சனையும் சந்தித்து கடந்து வாழக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவரது தாயார் ரொம்ப கஷ்டப்பட்ட தாயாரை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். இவரது மன மனதிலேயே ஒரு ஆலோசனை கேட்டுக்குவார், இதை செய்யலாமா வேண்டாமான்னு இவருக்குள்ளே கேட்டுக்குவார். கேட்டுட்டு அதை செஞ்சு அதனால் ஏதோ பிரச்சனை வச்சுங்களேன், அதனாலே தே தேவையற்ற மன உளைச்சலை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த நாலாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும் இவரிடமே ஒரு சில மனதில் ஆலோசனை கேட்டுக்கிட்டு அந்த செயலை செய்து அதன் மூலியமாக சில பிரச்சனைகளை சந்தித்து மன சஞ்சலங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த நாலாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மனம் பல நேரங்களில் சமநிலையற்ற தன்மை இவர்களுக்கு வாழ்வில் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தை செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டு அதை செய்யக்கூடாதுன்னு இவங்களே முடிவு பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சில ச நேரங்களில் பல நேரங்களில் மனம் ஏற்றத்தாழ்வு சமநிலையற்ற தன்மை கொண்ட நபர்களாக இந்த நாலாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. வாழ்வில் பல நேரங்களில் மனம் தனித்து வாழுதல் அப்படிங்கிற எண்ணத்திலேயே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. உர்ரா ஃப்ரீயாக ரிலாக்ஸாக என்னை தனிமையாக விடு, நான் பேசாமல் போய் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக மனம் பல நேரங்களில் தனித்து வாழணுங்கிற எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஃப்ரீயாக போய் கொஞ்ச நேரம் என்கிட்ட தனியாக உட்காந்துட்டு வரலாம்டா அப்படிங்கிற மன அமைதியாக உட்கார வச்சுட்டு வரலாம்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக இந்த நாலாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள். இவரது தாய் தந்தையர் இருவருமே நல்ல ஒரு இணக்கத்துடன் செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் நல்ல ஒற்றுமையாக இருப்பாங்க. எங்கேயாவது போகிறோன்னா வெளியில் போகிறது, ஒட்டுக்கா போகிறது, ஒட்டுக்கா வர்றது, அந்த மாதிரி ரெண்டு பேரும் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும் இவங்க இவருடைய தாய் தந்தையர்கிட்டயே. ஏதாவது ஒரு செயல் இவங்க தாயார் செய்கிறாங்கன்னா த இவங்க தந்தையார்கிட்ட வந்து ஒரு ஆலோசனை கேட்டு அதன் பின் செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த நாலாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் தாயார். எங்கள் வீட்டுக்கார்ட்ட ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க அம்மா ஒரு வேலையை செய்வாங்க. அந்த மாதிரி கொண்ட தாயாரை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். இவரது தந்தையாரும் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டு தான் அதுக்கப்புறம் ஒரு செயலை செய்வார். அந்த மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு இணக்கம் இருக்கும், புரிஞ்சு நடந்துக்குவாங்க அவங்க ரெண்டு பேருமே. அதே மாதிரி நல்ல ஒரு ஆன்மீக நாட்டம் கொண்ட தாயாரை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். இறை வழிபாடு, இறை சிந்தனை, சித்தர்களுடைய ஆசீர்வாதம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், இதெல்லாம் வந்து நிறைய பெற்ற தாயாரை இந்த இறை வழிபாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக கும்பிடக்கூடிய நபர்களாக, ஆன்மீக நாட்டம் அதிகப்படியான ஆன்மீக நாட்டத்தை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு தாயார்கள் நல்ல ஒரு இரக்க குணம் கொண்ட நபர் தாயாரை பெற்றவர்களாக இந்த நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு தாயார் இருப்பாங்க. இரக்க குணம் இருக்கும். யாராவது கஷ்டப்பட்டாங்க கூட கையில் இருக்கிறத எடுத்து கொடுத்து போயிட்டே இருப்பாங்க. அதிகப்படியான அந்த நன்றி ம நன்றி மறவாமல் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் தாயார். நன்றி வாழ்க்கையில் யாராவது உதவின்னு செஞ்சிருந்தாங்கன்னா அந்த உதவியை மறக்காமல் வாழ்வில் செயல்படக்கூடிய நபர்களாக, நன்றி மறவாதவராக இருப்பார்கள். இந்த நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய அவரது தாயார். இந்த நன்றி உணர்வு வாழ்க்கையில் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து இந்த நான்காம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இவர்களுடைய மனம் முழுவதும் தொழில் சார்ந்த சிந்தனை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். இவங்க மனசுல பார்த்தீங்கன்னா தொழில் பற்றின சிந்தனை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எங்கேயாவது வெளியில போனால் கூட கம்பெனி பூட்டிட்டோமா, வேலை செய்கிறவங்க என்ன பண்ணுறானு, காசு கொடுத்துட்டு வந்தோமா, வேலையை முடிச்சிருப்பாங்களா, இப்படிங்கிற தொழில் சார்ந்த வகையில் அதிகப்படியான சிந்தனைகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த நான்காம் அதிபத்தாம் நான்காம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தொழில் பற்றின ஆலோசனையை மற்றவரிடம் கேட்டுக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த விஷயத்தை செய்யலாமா, பிஸ்னஸ் இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிக்க போகிறேன், இப்படி செஞ்சுக்கலாமா அப்படின்னு தொழில் பற்றின ஆலோசனையை மற்றவரிடம் கேட்டுக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எவங்கிட்ட போய் அந்த ஆலோசனை கேட்டுக்கிட்டாலும் கூட மனதில் தனக்கேற்படக்கூடிய உட்கருத்தினை செயலாக செய்யக்கூடிய நபர்கள் இந்த நாலாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். எல்லாத்தையும் கேட்டுக்குவாங்க போயிட்டு, அப்புறம் மனதிற்குள்ள தனக்குன்னு ஒரு உட்கருத்தை ஏற்படுத்திக்குவாங்க. இவன் இப்படி சொல்லியிருக்கான், இவன் இப்படி சொல்லியிருக்கான், இது எல்லாத்தையும் பாயிண்ட் எடுத்து சரி இப்படி நம்ம செய்வோம் அப்படிங்கிற மனதில் ஏற்படக்கூடிய அந்த உட்கருத்திற்கு இடம் கொடுத்து அதை செயலாக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தொழிலை வாழ்க்கையில் இவங்கள மாதிரி யாரும் ஸ்பீடாக யாருனாலும் ஸ்பீடாக செய்ய முடியாது. அந்த வேலைன்னு உட்காந்துட்டாங்கன்னா இருபது நிமிஷத்தில் ஒருத்தர் முடிக்கிறான் அப்படின்னா இவங்க பத்து நிமிஷத்தில் முடிச்சு பாதி பாதி நேரத்தை மிச்சப்படி தூக்கி வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. தொழில் நல்லா ஸ்பீடாக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. வேலைன்னு போயிட்டாங்கன்னா இவங்கள மாதிரி யாருனாலும் செய்ய முடியாது. மனதில் செயலுக்கான காரணம் கேட்டு அதன் பின் ஒரு செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். யார் நீ வந்து இவங்க உங்ககிட்ட போய் என்ன சொன்னாலும் சரி எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நான் ஏன் அதை செய்யணும் அப்படிங்கிற மனதிற்குள்ள செயலுக்கான காரணம் கேட்ட பின் மனம் ஓகே நீ செய்யும் சொன்னா தான் அந்த செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தாயார் மூலியமாக வாழ்க்கையில வாய்ப்புகளை பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். கஷ்டப்படுற சூழ்நிலையிலையோ இல்லை ஏதோ ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலையிலையோ இவரது தாயாருடைய அந்த வாய்ப்பு கிடைக்கும். இவங்க தாயார் வந்து உதவி செய்கிறது, இல்லை பணம் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து இந்த ஏதோ ஒரு உதவி வாய்ப்பு அவங்க மூலியமாக ஏதோ ஒரு வாய்ப்பு வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த நான்காம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். அடுத்து இந்த நான்காம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் மனம் முழுவதும் செய்தொழில் மூலமாக வரக்கூடிய லாபம் பற்றின சிந்தனை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு வேலையை தொடங்கும் போதே இந்த வேலையில எவ்வளோ ப்ராஃபிட் வரும் அப்படிங்கிற அந்த மனம் சார்ந்த மனம் முழுவதும் லாபம் பற்றின சிந்தனை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த நாலாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடியவர் இருக்கக்கூடிய நபர்கள் மனதளவில் உண்மையை பேசணும், உண்மையாக பேசணும்டா, பொய் பேசக்கூடாது. உண்மை பேசி ஒரு பிரச்சனை சந்தி பொய் பேசி பல பிரச்சனை சந்திக்கிறத விட உண்மையை பேசி ஒரு பிரச்சனை சந்திச்சுட்டு போகணும் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மனதில் உண்மையை பேச வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வாழ்வில் இழந்ததை மீட்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த நான்காம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இழந்த பொருளை, இழந்த செல்வத்தை, இழந்த லாபத்தை எல்லாம் மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வாழ்க்கையில் இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இந்த நான்காம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மனதளவில் அதிகப்படியான அந்த அமைதி அமைதியாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக, மனம் அமைதி பெறல் அந்த தன்மையை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். கூட கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுறது, இல்லை ஏதாவது டென்ஷனாக இருக்கா வண்டி எடுத்துட்டு அப்படியே ஒரு ரவுண்டிங் போயிட்டு வருது, ஒரு சிறு தூர பயணம் போயிட்டு வருது, இந்த மாதிரி மனம் சார்ந்த வகையில் மனதை அமைதி வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த நாலாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் தாயாரை பற்றின தற்புகழ்ச்சி செய்ய பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எங்கள் அம்மா மாதிரி யாருனாலையும் வர முடியாது, எங்கள் அம்மா இப்படி அப்படின்னு பேசுகிறாங்கல்ல, அவங்களாம் சின்ன வயசுலேருந்து எங்களை அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்திருக்காங்க. இந்த மாதிரி தாயாரை பற்றின தற்புகழ்ச்சி பேசக்கூடிய நபர்களாக இந்த நான்காம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். மனம் சந்தோஷமான விஷயங்கள்ல ஈடுபாடு அப்படி செலுத்துறது அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவங்க மனதிற்கு எதெல்லாம் சந்தோஷமா இருக்குதோ, மனதிற்கு எதெல்லாம் செஞ்சா பிடிக்குதோ அந்த மாதிரியான விஷயங்களில் தனது மனதை செலுத்தக்கூடிய நபர்களாக இந்த நான்காம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடியவரது இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். அடுத்து இந்த நான்காம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள். இவரது தாயார் பார்த்தீங்கன்னா செலவு சார்ந்த விஷயங்களில் அதிகப்படியான செலவு செய்யக்கூடிய நபர். உங்கள் அம்மாட்ட ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மணி நேரம் கழிச்சு கொண்டே ஒரு இரநூறுவா குடும்பம்னு கேட்டீங்கன்னா இருக்காது. அந்த செலவை இவர் தாயார்னால கண்ட்ரோல் பண்ண முடியாத நபர்களாக இருப்பார்கள். செலவு சார்ந்த விஷயங்களை அதிகப்படியாக செலவு செய்யக்கூடிய நபர்களாக. ஒன்றுக்கு ரெண்டாயிரம் அவங்க அம்மாட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா, அதான் சொல்கிற மாதிரி ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு கொண்டே ஒரு இரநூறுவா குடும்பம்னு கேட்டீங்கன்னா இருக்காது. அந்த மாதிரி செலவுகளை அதிகப்படியாக செய்யக்கூடிய தாயாரை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். மனதில் அதிகப்படியான மன உளைச்சல்களை கொண்ட நபர்களாக, மன சஞ்சலங்களை, ஒரு விஷயத்த ஒரு செயல் செய்வதற்கும் அல்லது ஒரு செயல் செய்த செய்த பின்பும் அதை பற்றி நிறைய மன உளைச்சல்களை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த நான்காம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் மனம் சார்ந்த வகையில அமைதியின்மை, அந்த மன அமைதியின்மையை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அந்த நான்காம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் எதையாவது பற்றி மனசு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த அமைதித்தன்மை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. கஜா முஜான் இருக்கும் பார்த்தீங்களா மனது, அந்த மனதை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த நான்காம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். வாகன விரயம் கொண்ட நபர்கள். ஒரு வண்டி வாங்கிட்டு வந்தாங்க கூட அந்த வண்டியை ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு வண்டி வாங்கிட்டு வருவோம். ஆனால் அந்த ஒருத்தனுக்கு வண்டி வண்டி நல்லா ஓடிட்டே இருக்கும், எந்த பிரச்சனையும் தராது. இவங்களுக்கு வண்டியில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி செலவு வந்துகிட்டே இருக்கும்.
இந்த வண்டியை கொடுத்துட்டு வேற வண்டி வாங்கினாலும் அது சார்ந்த அந்த அந்த வண்டியில் அதே பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், இல்லை வேற ஏதோ ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். வாகனம் சார்ந்த விரயங்களை வாழ்நாளில் சந்திக்கக்கூடிய நபர்கள். இவரது தாயார் சுயநலம் அற்றவர், சுயநலமே எண்ணமே இருக்காது. யார் எதை கேட்டாலும் வெகுளி மாதிரின்னு வச்சுக்கலாம், யார் எதை கேட்டாலும் எடுத்து கொடுத்துருவாங்க, வச்சுக்கப்பா வச்சுக்கையா வச்சு கொண்டு போயா அப்படின்றவாங்கல்ல. அந்த சுயநலம் என்ன அற்ற தாயாரை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். இந்த நாலாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். இவர்களுடைய மனம் ஆழ்ந்த தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதாவது கொஞ்ச நேரம் படுத்தா அந்த தன்னுடைய ஆழ் மன தூக்கத்துக்கு போகணும். அதுக்காக தான் மனுஷன் வந்து காலையிலேருந்து கஷ்டப்படுறான். வந்து படுத்தோடனே நிம்மதியாக தூங்கணும்ல, அந்த இவர்களுக்கு அப்படி இருக்காது. மனம் ஆழ் அந்த ஆழ்ந்த தூக்கத்திற்கு செல்லாமல் தவிக்கக்கூடிய நபர்களாக இந்த நான்காம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் நாலாவதிபதியோட அந்த பாவத்தோட காரகத்துவத்தையும் காலபுருஷ தத்துவத்தோட சில காரகத்துவத்தையும் இணைத்து சில பலன்களாக நான் கொடுத்துருக்கேன். இது அவரவர் சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அந்த லக்னத்திற்கு அடிப்படையில் பார்க்கும்போது இன்னும் துல்லிய பலன்களை நம்மளால் சொல்ல முடியும். நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியாக இருக்கும். நன்றி.